வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Damodaran Prakash இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார். வணக்கம்.
விஜய்கிட்ட சிபிஐ ரெண்டாவது நாளாக விசாரணை நடத்துகிறாங்க. ரொம்ப கடுமையான கேள்விகள் எழுப்புனதா செய்திகள் வருது. குற்றப்பத்திரிகையில் விஜய் பெயர் வருமா? என்னென்ன மாதிரியான விளைவுகள் நடக்கும் அடுத்தடுத்து?
இன்னும் அவங்க ஃபைனலைஸ் பண்ணல, அவங்க இன்னும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு ஜான் ஆரோக்கியம் அவரையும் கூப்பிட்ருக்காங்க. இவருக்கு வந்து காலையில் என்கொயரி, அவருக்கு வந்து சாயந்தரம் என்கொயரி. இவர் போன என்கொயரிக்கே இவர் லேட்டாக வந்தார். அதனால் ஒரு மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. லாக்அப் மாதிரி ஒரு ரூமில் அவர் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு இவர் 1 hour அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். முந்திரி கடலை சாப்பிட்டாரு, மிச்சர் சாப்பிட்டாரு, தண்ணி அவரே எடுத்துன்னு போய் குடித்தார். இதெல்லாம் வந்து வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டார். இவர் வந்து தாஜ் மான்சிங்கில் தங்கினார். அவங்க வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் இவரும் ஜான் ஆரோக்கியமும் வந்து மௌரியா ஷெரட்டானில் தங்கினாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு டீமாக தான் போகிறாங்க. காலையில் என்கொயரி வந்து விஜய்க்கு, சாயந்தரம் என்கொயரி வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் இவருக்கும். இதை தவிர 6 போலீஸ்காரங்களை கூப்பிட்ருக்காங்க அவங்க, முக்கியமாக டெல்லிக்கு. அங்கே கரூரில் விசாரித்த 6 போலீஸ்காரங்களை இப்போ வந்து டெல்லிக்கு கூப்பிட்ருக்காங்க.
போலீஸ்காரங்க.
இந்த மாதிரி தான் சிபிஐயோடைய பேட்டர்ன் என்பது போது. அவங்க பேட்டர்னில் எந்த தொய்வும் இல்லை, அவங்களோட சீரியஸ்னஸில் எந்த தொய்வும் இல்லை.
ஓகே.
விஜய் வரமாட்டார் அப்படின்றது தான் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தது. அதனால் நேற்றுலாம் வந்து விசாரணை லிஸ்ட்டில் விஜய் பேரே இல்லை. அதுக்கப்புறம் அவர் வந்து டெல்லி வந்து லேண்ட் ஆனப்புறம் தான் அவர் பேர் வந்து விசாரணை லிஸ்ட்லேயே வந்தது. ஸோ ரொம்ப அவங்க they are very serious on the target and inquiry. அதில் வந்து சார்ஜ் ஷீட்டுன்றது வந்து இந்த இன்கொயரி முடித்தா அதுக்கப்புறமான ஒரு ஸ்டேஜ் தான் சார்ஜ் ஷீட்.
ஓகே.
சார்ஜ் ஷீட்டுக்கு முன்னாடியே குற்றவாளின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா யாரை வேணால் கைது பண்ணலாம். அது விஜயை கைது பண்ணலாம், இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனை கைது பண்ணலாம், ஜான் ஆரோக்கியத்தை கைது பண்ணலாம், புசி ஆனந்தை கைது பண்ணலாம், நிர்மல்குமாரை கைது பண்ணலாம். யாரை வேணால் அவங்க if they find they are accused அப்படின்னா அவங்கள வந்து கைது பண்ணலாம்.
ஓகே. ஓகே. இப்போ அப்போ ஒருவேளை விஜயும் வர நாட்கள்ல கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
என்கொயரி எப்படி போகுது, இவர் எப்படி பதில் சொல்கிறாரு, அதுக்கான விஷயங்கள் என்ன, இவங்க என்ன மேட் அவுட் பண்ணுறாங்க, இவங்க என்ன மோட்டிவில் போகிறாங்க, அதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது.
ஓகே.
ஒருவேளை இவங்க வந்து விஜயோடைய தாமதம் தான் வந்து இந்த இதுக்கு காரணம் அப்படின்றதுல அவங்க ரிலே ஆகி போனாங்கன்னா விஜய் வந்து கைது செய்யப்படலாம். அப்படி இல்லாமல் போலீஸு தான் இதில் வந்து தவறு பண்ணியிருக்கு, மாவட்ட நிர்வாகம் வந்து இதில் தவறு பண்ணியிருக்கு, ஸ்டாலின் சொன்ன மாதிரி ஒரு கட்சி தலைவர் வந்து அவங்க தொண்டர்கள் சாவதை விரும்புவாரா அப்படின்னு ஸ்டாலின் கேட்டார் இல்லையா?
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அவங்க வந்து அந்த இன்கொயரியை வேறு மாதிரி டிஃபர் பண்ணலாம். இல்லைன்னா இந்த சார்ஜ் ஷீட் போட்டுட்டு அதை வந்து கோர்ட்டு ட்ரையலில் வந்து இவங்க நிரூபிச்சுக்கிட்டோம் யார் குற்றவாளி, இதுக்கு எதுக்கு கைது நடவடிக்கை அப்படின்னு கூட அவன் அந்த கைது நடவடிக்கையை எக்ஸ்பெல் பண்ணி போகலாம்,
ஓகே. ம், ம். சிபிஐ கொஞ்சம் தன்னை டிஸ்டன்ஸ் பண்ணிக்கலாம்.
தன்னை டிஸ்டன்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி எந்த ஆப்ஷன் அவங்க எடுக்கிறாங்கன்னு தெரியல. பட்டு ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வந்து எப்போவுமே தள்ளி போகாது, குற்றங்களோட உடனோட தான் போகும்.
ஓகே. ம், ம்.
குற்றத்தில் கண்டுபிடிக்கிறதுல அவங்களோட இன்வால்மெண்ட்டை தான் அவங்க காட்டுவாங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு இவர் எத்தனை மணிக்கு வந்தார், எத்தனை மணிக்கு போனார், இவங்களுக்குள்ள என்ன வாட்ஸ்அப் மெசேஜஸ் பரிமாறப்பட்டது, இவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, இவரோட வண்டியில் அந்த கேமராவில் என்ன பதிவாக இருந்தது, இவர் ஜனநாயகன் படத்தை வந்து அங்கே வச்சு ஷூட் பண்ணாரா, அந்த ஷூட் பண்ணுறதுக்காக கும்பலை இவர் இன்க்ரீஸ் பண்ணாரா, அந்த வெறித்தனத்தை அவர் காமிச்சாரா, இவர் லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி போகிறாரு, அது வந்து விளையாட்டாக செஞ்சாரா இல்லை வேணும்னு செஞ்சாரா, அதெல்லாம் அந்த கும்பலை அதிகரிக்க செஞ்சாரா, ஒரு 2000 மோட்டர் பைக்கை வந்து முன்னாடி விட்டு ஒரு வண்டியில் வராரு, பின்னாடி ஒரு 100-200 கார் வருது, இதெல்லாம் வந்து அறிவிக்கப்படாத ரோட் ஷோ மாதிரி இவர் ஒன்று நடத்தியிருக்காருங்க.
ம், ம். ம், ம். ம், ம். ஷூட் பண்ணாங்க. ம், ம். ம், ம். ம், ம். ம்.
அது எப்படி நடத்தப்பட்டது, அதுக்கு விஜய் தான் காரணமா, இல்லை இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டாங்களா, இல்லை போலீஸ் தான் அதை அலோ பண்ணிச்சான்? வந்தவுடனே இவர் போலீஸுக்கு நன்றின்றாரு. போலீஸ் வந்து கிட்டத்தட்ட தடியடி மாதிரி நடத்தி தான் வந்து இவரை வந்து அந்த பாலம், ஒரு பாலம் இருக்குது அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பாலத்தை தாண்டி கொண்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
ம், ம்.
ஸோ என்டையர் சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டை வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க.
ஓகே.
இல்லை பேத்தட்டிக் என்னென்னா, இவங்க இந்த வழக்குக்கு முன்னாடி எடுத்த வழக்கு வந்து அஜித்குமார் வந்து கொல்லப்பட்ட வழக்கு.
வழக்கு.
அந்த வழக்கை வந்து இவங்க சீரியஸாகவே எடுக்கலை.
ஓகே.
சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி வந்து கைது செய்யப்படவே இல்லை.
பரவாயில்ல.
இது வரைக்கும் விசாரணைக்குள்ளே கூட சிபிஐ கொண்டு வரல. இத்தனைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதோட காவல்துறை மேலே இருந்த பழிக்காக சிபிஐ விசாரணைக்கு வாலண்டராக கொடுத்த வழக்கை வந்து அவங்க சீரியஸாகவே விசாரிக்கலை.
வாலண்டியரா கொடுத்தாங்க. எடுக்கலாம். ஓகே.
ஆனால் இந்த வழக்கை ரொம்ப சீரியஸாக விசாரிக்கிறாங்க.
ம்.
அதில் தான் நமக்கு புரியல இதோட பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் வந்து என்ன, ஏன் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து இந்த வழக்கை ரொம்ப சீரியஸாக விசாரிக்கிறாங்க, அந்த வழக்கை விசாரிக்கலை அப்படின்ற.
ம், ம். ம். ம், ம். இந்த கேஸை வச்சு விஜயை கார்னர் பண்ணவோ இல்லை அவங்களுக்கு வேண்டிய டிசிஷன் பண்றதுக்கோ பிஜேபி ட்ரை பண்ணுவாங்களா? ம், ம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் திரைமறைவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம், ம்.
விஜயோட இவங்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
விஜய் சைட்லேருந்து ஒரு 100 தொகுதி கேட்ட மாதிரியும், இவங்க வந்து முடியாதுன்னு சொன்ன மாதிரியும், அதிமுக பாஜக சைட்லேருந்து 100 தொகுதியெல்லாம் தர முடியாதுன்னு சொன்ன மாதிரியும், அதை விட கம்மியான தொகுதிகளுக்கு நீ வா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசின மாதிரிலாம் தகவல்கள் வருது.
ம், ம். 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 ம், ம்.
மொத்தத்தில் வந்து இந்த என்கொயரியோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா விஜயோடைய முதுகெலும்பை முறிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து அவங்க என்கொயரிக்கு உள்ளாக்காத்த நிர்வாகிகள் யாருமே கிடையாது.
ம், ம்.
ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே வழக்கே போடல.
போடல.
அவங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் நிர்மல்குமார் மேலேயும் தான் போட்டாங்க.
ம்.
ஆக மொத்தம் ஒட்டுமொத்த தவெக நிர்வாகிகளையுமே வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பர்வியூவில் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சிபிஐயோட பர்வியூவில் அவங்கெல்லாம் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பர்வியூவில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரும் கிடையாது. இவங்க வந்து ADGP law and order Davidson Devasirvatham, IG Nirmalkumar Joshi, அப்புறம் எஸ்பி ஜோஸ் தங்கையா, இவங்களை எல்லாரையுமே கொண்டு வராங்க.
ம்.
அப்புறம் டிஎஸ்பி, அப்புறம் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். இன்றைக்கி வந்து போலீஸ்காரங்களை 8 பேரை இன்றைக்கி என்கொயரிக்கு கொண்டு வந்தாங்க.
ம், ம். என்கொயரி.
ஸோ இவங்க வந்து பர்ஃபெக்டாக அதை டீல் பண்ணுறாங்க, டீப்பாக போகிறாங்க. அப்படி வரும்போது தான் ஜான் ஆரோக்கியம் இது வரைக்கும் எந்த பிக்சர்லேயும் அவர் வந்ததில்லை, எந்த மாநாட்டுக்குள்ளேயும் அவர் வந்து பெருசாக நின்னது கிடையாது, எங்கேயுமே கீ ரோல் ப்ளே பண்ணது கிடையாது.
வரல.
ஆனால் விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அவர் தான் இந்த கட்சியுடைய கீ ரோல். அவர் தான் வந்து ஃபாரினில் வந்து கிறிஸ்டியானிட்டி ஃபண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி விஜய்க்கு வந்து வாங்கி கொடுக்குறாரு. அந்த கிறிஸ்டியானிட்டியோட ரோலில் அவர் நிற்கிறாரு. விஜயோடைய ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஜான் ஆரோக்கியம் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஏன்னா ஜான் ஆரோக்கியம் வந்து பல பிரசங்க கூட்டங்களை நடத்தியிருக்காரு. பல பிரசங்க கூட்டங்களை வந்து பிரசங்க கூட்டங்களில் வந்து மோடி வந்து ஒரு பிசாசு, அமித்ஷா வந்து ஒரு சாத்தான் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம், ம். ஓகே.
அது இல்லாமல் அவருடைய ஃபண்டிங் எல்லாமே இந்த ஈஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து கிட்டத்தட்ட டெரர் மாதிரி தான், ரைட்டுங்களா?
ம், ம்.
அந்த கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷனை வந்து அவங்களோட ஃபண்டிங் வந்து விஜய்க்கு இருந்திருக்கு. அந்த ஃபண்டிங் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறது ஜான் ஆரோக்கியம் தான். அதனால் இப்போ அவரை தூக்கியிருக்காங்க.
இன்னொருத்தர் வந்து விஜயுடைய சித்தப்பா, அதாவது சித்தியோட கணவர், அவர் பேர் வந்து பிரிட்டோ.
ம், ம்.
அவர் வந்து லயோலா காலேஜ் ஹெட்டாக இருந்தார்.
ஓகே.
இப்போ வந்து அவர் வந்து அங்கே அதை விட்டு போயிட்டு லயோலா காலேஜில் நிறைய பில்டிங்லாம் கட்டி கொடுத்து அதை விட்டுட்டு அவர் போயிட்டார். அவர் ஒரு நாளைய தீர்ப்புக்கு அப்புறம் 2-3 திரைப்படங்களை விஜய்க்காக தயாரிச்சிருக்காரு. சமீபத்தில் கூட ஒரு பெரிய படத்தை அவர் தயாரித்து கொடுத்தார். அவரோட ஃபண்டிங் இருக்கான்னு பார்க்கும்போது அவரோட ஃபண்டிங் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் ஜான் ஆரோக்கியம் அளவுக்கு இருக்குல்ல. ஜான் ஆரோக்கியம் வந்து ஒரு வியூக அமைப்பாளர். பாமக அன்புமணிக்கு வந்து வியூக அமைப்பாளராக இருந்தார். இன்னும் பல பேருக்கு உத்தரப்பிரதேசத்தில் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இருந்திருக்காரு. அங்கெல்லாம் வந்து தோல்வி தான் இவருக்கு பரிசாக கிடச்சிருக்கு.
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு வியூக அமைப்பாளரை இவர் வந்து பர்டிகுலராக செலக்ட் பண்ணி கூட வச்சுக்கிறார்.
ம், ம்.
ஜான் ஆரோக்கியம் சொல்கிறத தவிர வேறு எதையுமே விஜய் கேட்குறதே இல்லை.
ம், ம்.
அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் ஃபண்டிங்கில் கொண்டு வர்றாரு. அது இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மார்ட்டினுடைய மருமகன். 13 கேஸ் இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் இடி கேஸ் அகெயின்ஸ்ட் மார்ட்டின் மட்டும் 13 கேசஸ் இருக்குது.
ம். ஓகே.
அந்த 13 கேசஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய இவர் வந்து பிஜேபியுடைய கைப்பாவியாக இயங்குவார்னு எதிர்பார்த்த இவர் வந்து இன்டர்ன் விஜயோட கைப்பாவையாக அவர் வந்து இயங்குறது.
ம், ம்.
ஸோ இது என்டையர் செட்டப்பையே விஜய் என்கிற நடிகரோட என்டையர் செட்டப்பையே கையை வைக்கிறாங்க. போதா குறைக்கு ஜனநாயகன் படத்து மேலேயும் கை வைக்கிறாங்க.
ஓகே. விஜய கம்ப்ளீட்டா கார்னர் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் சார், கம்ப்ளீட்டாக கார்னர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கார்னர் வந்து சினிமா வரலாற்றுலேயே எந்த நடிகருக்கும் நடந்தது கிடையாது.
ம், ம். ம், ம்.
எம்ஜிஆர் எல்லாம் இப்படிலாம் கார்னர் பண்ணலாம் முடியாது. எம்ஜிஆர் ரியாக்ட் பண்ணிவிடுவார், குயிக் ஆக்ட் பண்ணுவார் எம்ஜிஆர், ரைட்டுங்களா?
ம், ம். ம், ம்.
ரஜினியை இது வரைக்கும் அது மாதிரி கார்னர் பண்ணதில்லை.
ம்.
கமலை இது வரைக்கும் கார்னர் பண்ணதில்லை. இவங்க வந்து இந்த 500 கோடி நடிகர்களாக இருக்கவங்க எல்லாருமே வெளியாள் யாரும் படம் எடுக்கிறதில்ல. பேருக்கு எவனா ஒருத்தன் பேரை போட்டுக்கிறது.
ம்.
இப்போது ஜனநாயகன் எடுத்த கேவிஎன் கூட இதுக்கு முன்னாடி 2 படம் எடுத்திருக்காரு.
ம், ம்.
ஒன்று வந்து கன்னடாவில் 1 கோடி ரூபா படம், இன்னொரு படம் அவர் தான் எடுத்திருக்காரு.
ம்.
இவ்வளோ பெரிய நடிகர் வந்து வெறும் ரெண்டே ரெண்டு படம் தயாரித்த ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கமிட் ஆக மாட்டார்.
ம், ம்.
அப்போது வந்து இவர் வந்து இந்த படத்தை தயாரித்தது வந்து விஜய் தான்.
ம், ம்.
ஜனநாயகத்தோட ப்ரொடியூசர் வந்து விஜய். அவருடைய அசிஸ்டண்ட்டு தான் வந்து கோ ப்ரொடியூசராக போட்டிருக்காங்க. அதில்
ம், ம்.
பழனிசாமின்னு வர ஒரு பேர், அவரை தான் வந்து கோ ப்ரொடியூசராக போட்டிருக்காங்க.
ஓகே. ம், ம்.
அப்படி வந்த இந்த படத்தோட இது வந்து எப்படின்றது தான் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் போட்டு பிஸ்னஸ் பண்ணி படம் தயாரித்து லாபம் காண்றது வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா பிளாக்கையும் ஒயிட் ஆகுற கதை.
ம், ம்.
ரைட்டுங்களா? எல்லாமே ஒரே நாளில் 2000 கோடி 1000 கோடி வசூல் பண்ணிச்சு தேட்டரில் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? அது எல்லாமே அவ்வளோலாம் வசூல் பண்ணாது. ரைட்டுங்களா? அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் தோல்வி படம், இந்த படம் சரியாக வசூல் ஆகலை அப்படின்ற செய்திகள் பின்னாடி வரும் ஒவ்வொரு படத்துக்கும்.
ம், ம்.
ஆனால் முதல்ல இந்த படம் வந்து சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் 2000 கோடி வசூல் பண்ணியாச்சு.
ம்.
அது வந்து தியேட்டர் அக்கௌண்ட்டை வச்சு பிளாக்கை வந்து ஒயிட் ஆக்குற கதை.
ஓகே.
இதுக்கு தான் வந்து இவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹெல்ப்பு தேவை. அதில் தான் அந்த வெங்கட்ராமன் சொல்லிட்டு இவரோட பொருளாளராக இருக்கிற ஒரு பிராமின், அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரொம்ப க்ளோஸாக இருந்தவர், ஆர்எஸ்எஸோட ரொம்ப க்ளோஸாக இருந்தவர்.
ம், ம். ம், ம்.
விஜய் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறதே வந்து பாஷ்யம் பில்டர்ஸ்னு ஒருத்தர் அபினீஷ், அந்த அபினேஷோட கோஆர்டினேஷனோட தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம், ம்.
ப்ரோ பிஜேபியாக தான் கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம், ம்.
அதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் மாறுறாரு. அந்த மாற்றத்தோட பின்னணியில தான் இந்த கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய வேலை இருக்குதா அப்படின்றது தான் அவங்களுடைய சந்தேகம்.
ம், ம், ம்.
ஸோ எல்லாத்தையும் போட்டு அவரை கார்னர் பண்ணுறாங்க. இதோட எண்ட் ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாயடிச்சு போயிட்டார்,
ம், ம்.
பேசுறதே இல்லை. ஒரு அரசியல் கட்சி இந்த மாதிரி பேசாமல் இருந்ததே கிடையாது.
ம், ம்.
எமர்ஜென்சி கொடுமையில் கூட பத்திரிகைகளில் எழுத முடியாதுன்னும் பொழுது இன்று அஞ்சலி செலுத்த வந்தவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் வந்து கலைஞர் எழுதுவார்.
அப்படின்னு
அப்போது இன்று அண்ணாவின் சமாதிக்கு அஞ்சலி செலுத்த முடியாதவர்கள்னு ஒரு லிஸ்ட் வரும்.
முடியாது.
அப்போனா அவங்களாம் கைதாயிட்டாங்கன்னு அர்த்தம்.
கை
எந்த கட்சியுமே எந்த இயக்கமுமே வந்து தன்னுடைய குரல் வலையை நெரிச்சு வாழ்ந்ததை வரலாறே கிடையாது. தமிழக வரலாற்றில் முதல் முறையாக பேசா மடந்தையாக ஒரு கட்சி இருந்து பேசாமலே அரசியல் பண்ணி நிற்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது.
ம். ம், ம்.
அந்த அளவுக்கு இவங்களை வந்து ஸ்குவீஸ் பண்ணுறாங்க.
ம்.
குருமூர்த்தியோட பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் விஜயால் ஒன்றும் முடியாது. அப்புறம் ஏன் விஜயை தேடி ஓடுனீங்க?
ம், ம்.
ரஜினி ஃபெயிலியர் ஆனவுடனே நீங்கள் தான் த்ரிஷா மூலமாகவும் இதே வெங்கட்ராமன் மூலமாகவும் விஜயை தேடி ஓடின ஆள் யார்?
ம், ம். நீங்க
இதே குருமூர்த்தி தான் ஓடினார்.
ம், ம்.
அப்போ மட்டும் உங்களுக்கு இனிச்சுதா உங்களுக்கு?
ம், ம்.
ரைட்டா? அப்போது போகிறீங்க, நீங்கள் வந்து தேடி போகும்போது உங்களுக்கு இனிக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு விமர்சனம் வந்து எல்லா குவார்ட்டர்லேருந்தும் வருது, அதிமுக குவார்ட்டர்லேருந்தும் வருது.
ம், ம்.
ரைட்டா? சிக்னல் கிடச்சிது, அதுவாயிடுச்சு இதுவாயிடுச்சு அப்படின்னா ஒரு பேட்டியில் வந்து நம்ம ரவி குழந்தைவேலுன்னு ஒரு அதிமுகவுடைய குழந்தைவேலுடைய பையன், அவர் சொல்கிறாரு, பால்வடி பாப்பாக்கள்லாம் வந்து எங்களுக்கு பதில் சொல்ல வேணான்னு சேகர் பாபு சொன்னதுக்கு போட்டியாக இவர் வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கிற தாவேக்காவெல்லாம் பதில் சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அப்படின்ற ஒரு பிம்பம் பிரம்மாண்டமாக எழுந்து நின்று போனதை தாண்டி இன்னைக்கு விஜய்ன்ற பிம்பம் வந்து சுத்தமாக குறுகி போய், காணாமல் போய், வாயடைச்சு போய், நிர்மூலமாகி, ஒன்றுமே இல்லாத பொணமாயிடுச்சு தவெக.
ம். ம். ம்.
தாவேக்கான்ற கட்சி கிட்டத்தட்ட இறந்து போயிடுச்சு. அதோட ரீசன்ட் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டாங்க. அதில் செங்கோட்டையெல்லாம் இடம் பெற்றாங்க. அதுலேயும் நிர்மல்குமார் இடம் பெறல.
ம்.
அந்த ஒரே ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ் தான். இப்போ எலெக்ஷன் வருது, ஒவ்வொரு கட்சியும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாமினேஷன் போடுறாங்க.
ம். ம்.
ரெண்டு கட்சியும் தேர்தல் அறிக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கு, திமுகவும் அதிமுகவும். திமுகவுக்கும் எனக்கும் தான் போட்டின்னு சொன்ன தவெக இன்னைக்கு எங்கே?
ம்.
தவெக செத்து போயிடுச்சு.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.